ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சத்தான கம்பு லட்டு செய்யலாமா? நான் அதுக்கு ஒரு கடாயில் ஒன்றரை கப்பு வந்து நல்லா சுத்தமான கம்பு வந்து சேர்த்துக்கிட்டேன். கம்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வாசம் வரும் வரை இந்த அளவுக்கு நல்லா வறுத்த பிறகு அரை கப்பு வந்து பொட்டுக்கடலை சேர்த்து லைட்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறவும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிட்டு எந்த அளவுக்கு முடியுமோ நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துட்டேன். இப்போ இது கூட ஏலக்காய் தூள் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். ஒன்றரை கப்பு வெல்லத்தை ஒரு கப்பு தண்ணி சேர்த்து நல்லா வெல்லத்தை கரைச்சிட்டு வடிகட்டி வந்து சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து கூட குறைய வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ அது எல்லாமே நல்லா வந்து சேர்த்துக்கிட்டேன். எல்லாமே நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் நெய்யில் முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழம் ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ லட்டா பிடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து டேஸ்டான அதிக சத்தான கம்பு லட்டு ரெடி. கண்டிப்பாக அந்த கம்பை வச்சு இந்த மாதிரி நீங்கள் லட்டு செஞ்சு குட்டீஸ்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. குட்டீஸ்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே இந்த லட்டு வந்து சாப்பிட்லாம். டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, அந்தளவுக்கு சூப்பராக இருந்தது. மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.